அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பேட்ச்க்கான 10 சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்முடைய பேட்ச்சில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்முடைய பேட்ச்க்கான ஃபீஸ் அப்படிங்கிறது 200. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 6374518592. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் பண்ணிவிட்டு, ஸோ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்து அனுப்புனீங்கன்னா உடனே உங்களை குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 200 ரூபாய்க்கு இந்த பேட்ச் வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். 1000 ரூபாய் 2000 ரூபா கட்டி சொல்லித்தரவங்க கூட இந்த அளவுக்கு ஒரு 200 ரூபாய் கட்டி இந்த அளவுக்கு தனி கவனம் எடுத்து எல்லாத்தையும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக இது ஒரே ஆளே தான், நான் எல்லாத்தையும் இந்த ஒரே ஆளாக தான் நான் செய்கிறேன். சரிங்களா? ஸோ எல்லாமே இதில் இருக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நம்ம பேட்ச்சில் இருக்கும், 100% இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக என்னுடைய உழைப்பை ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். உழைப்பை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இந்த 200 ரூபா கட்டலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒவ்வொரு மாணவருக்கும் தனி கவனம். சரிங்களா? PERSONAL MENTORSHIP. So ஒரு மாணவன் வந்து பார்த்தோன்னா டெஸ்ட்டில் 100க்கு 90 மார்க் போட்டுருவார். ஸோ ஒருத்தர் வந்து 80 மார்க் 70 மார்க் தான் போடுவார். ஸோ அவருக்கு ஏன் மார்க்கு குறைஞ்சி, அவரால் ஏன் படிக்க முடியல? ஸோ அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்களா, ஒர்க்குக்கு போயிட்டுருக்காங்களா? ஸோ அவங்களால எதனால் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியல இப்படிங்கிறத ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக மென்டார்ஷிப் போட்டு, ஸோ அவங்களுடைய நேமை நோட் பண்ணி வச்சு, ஸோ அவங்க எப்படி படிக்கிறாங்க, எப்படி ஆன்சர் பண்ணுறாங்க, டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு விஷயமாக நான் வந்து பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சிட்ட பின்னாடி 20+ தமிழ் OUTSOURCE TEST கொடுத்துட்டு அதை எக்ஸ்பிளைன் வீடியோவை நான் தரப்போகிறேன். ஸோ அவுட் சோர்ஸ் நம்ம போன டைம் எதுவுமே படிக்காமல் போயிருப்போம். ஆனால் இந்த டைம் 20க்கு மேலே புக்கை படித்து, ஸோ 20 அவுட் சோர்ஸ் டெஸ்ட் எழுதிட்டு தான் போகிறோம். அப்போ கண்டிப்பாக தமிழில் 90+ போடலாம், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ படிக்காமையே போகிறதுக்கு படித்து டெஸ்ட் எழுதிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக மார்க் அப்படிங்கிறது ஸ்கோர் தான் ஆகும். ஸோ மார்க்கு கீழே இறங்கவே இறங்காது. ஸோ நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடுத்த ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, 6th 10th வரையும் ஸ்கூல் புக்கு. ஸோ கூகுள் மீட்டில், அதாவது மார்னிங் 6 AM வச்சுக்கலாம். சரிங்களா? மார்னிங் 6 AM, morning 6 AMக்கு நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 6th 10th வரையும் ஸ்கூல் புக்கு கூகுள் மீட்டில் வந்து பார்த்தோன்னா நான் வந்து பார்த்தோன்னா கூகுள் மீட்டில் வர சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ணி கொடுத்துருவேன் வித் ஷார்ட்கட்டோட. ஸோ கூகுள் மீட்டில் என்னால் 6 AMக்கு அட்டன் பண்ண முடியல அப்படின்னா ரெக்கார்ட் வீடியோஸ் கொடுத்துருவேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போவே சொல்கிறேன், ஒரு மேக்ஸ் கிளாஸ்க்கு மட்டுமே 500 ரூபா 1000 ரூபா அப்படிங்கிறது ஃபீஸ் வாங்குறாங்க. தமிழ் கிளாஸ்க்கு மட்டுமே 1500 ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. நான் எல்லாத்துக்கும் சேர்த்து 200 ருபீஸ் அப்படிங்கிறது மிக குறைவான கட்டணத்தில் ஸோ நிறைவாக சொல்லிக் கொடுத்து என்னுடைய மாணவர்களை ஸோ வழி நடத்தி கொண்டு போய் அவங்கள பாஸ் பண்ண வைக்கணும். அதுதான் என்னுடைய ஒரே ஒரு இலக்கு. ஸோ எல்லாரையும் போலையும் பணம், அதாவது நிறைய பணம் வாங்கிட்டு ஸோ எதுவுமே சொல்லிக் கொடுக்காம இருக்கிறது என்னுடைய மென்டாலிட்டி கிடையாது. ஸோ ஒரு 200 ரூபா ஒரு சிறிய கட்டணத்தை வாங்கி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றணும். ஸோ அதான் என்னுடைய ஒரே ஒரு நோக்கம். ஸோ அடுத்து என்னுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு RS Agarwal book வந்து பார்த்தோன்னா நான் புக்கில் இருக்க சம்ஸ் எல்லாமே யூடியூப்பில் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். ஸோ இந்த புக்கு சம் எல்லாமே PDF அப்படிங்கிறது என்னுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் 60+ previous year question, so with answer explanation. So இது எல்லாமே நான் உங்களுக்கு நானே கொஷின் பேப்பர் கொடுத்துருவேன். நீங்கள் டெஸ்ட்டை போட்டு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிடுவேன், ஒன்லி பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் சிலபஸ் படி அனைத்து பாடங்களுக்கும், ஸோ தமிழ் ஆகட்டும் ஜிஎஸ் ஆகட்டும் எல்லாத்துக்கும் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவேன். ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் படி இப்போ மண்டே வந்து பார்த்தோன்னா நம்ம பாலிட்டி படிக்கிறோன்னா பாலிட்டியில் ஒரு 5 பேஜ் படிச்சுட்டு வந்துருங்க அந்த மெட்டீரியல்னு சொல்லுவேன். அந்த 5 பேஜில் உங்களுக்கு லைவ் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வீக் ஃபுல்லாக முடிச்சுட்டு பின்னாடி உங்களுக்கு 100 கொஸ்டின் சிலபஸ் படி வரும்போது நான் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி 3 டேஸ் லைவ் டெஸ்ட் இருக்கும். வீக்லி 3 டேஸ் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லைவ் டெஸ்ட் இருக்கும். ஸோ 30 கொஷின்ஸ் அப்படிங்கிறது கம்பல்சரி டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த பேட்ச் இந்த 200 ரூபா கட்டி சேர்றவங்க அரசு வேலை வாங்கும் வரை ஸோ அந்த குரூப் அப்படியே தான் இருக்கும். ஸோ அந்த குரூப் நான் எப்போதும் டெலிட் பண்ண மாட்டேன். ஸோ அந்த குரூப்பில் இருக்க எல்லா மெட்டீரியல்ஸ் எல்லா பிடிஎஃப் நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட்டில் முதல் மதிப்பெண் வாங்குவதற்கு பரிசு வழங்கப்படும். ஸோ அது நான் என்னன்றது ஃபிக்ஸ் பண்ணல ஒன்றும். ஸோ அவுட் சோர்ஸ் புக்கு தரலாம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 100 ருபீஸ் ஒரு சிறிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ ஒரு 50 or 100 அப்படிங்கிறத ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ நான் டெஸ்ட் வரும்போது எந்த டெஸ்ட்டுக்கு அதாவது கடினமான கேள்வி இருக்கும், ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தினமும் மோட்டிவேஷன் வீடியோ அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக டெய்லியும் உங்களை மோட்டிவேட் பண்ணி தான் வந்து கூப்பிட்டு போவேன். ஸோ மோட்டிவேஷன் இல்லாத யாராவது ஜெயிச்சாங்க அப்படின்னா கட்டாயமாக கிடையாது. ஸோ உங்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக்கணும். உங்களால் ஊக்கப்படுத்திக்க முடியலனாலும் ஸோ உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு தான் நான் இருக்கேன். ஸோ அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். ஸோ ஒரு வாரம் படிக்க முடியல என்றாலும் உங்களையும் என்னால் வெற்றி பெற செய்ய முடியும். சார் இப்போ 1 வீக் எனக்கு உடம்பு சரியில்லை, 1 வீக் நான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலை, ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னாலும் அடுத்த வாரம் இந்த வாரம் படிக்காத சப்ஜெக்டை என்னால் படிக்க வைக்க முடியும். ஸோ இப்போ ஒரு 10 பேர் வந்து பார்த்தோன்னா இந்த 1 வீக் வந்து பார்த்தோன்னா படிக்கலை அப்படின்னா, ஸோ ஒரு 90 பேர் வந்து பார்த்தோன்னா அடுத்த வீக் போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஸ்டாப் பண்ண சொல்லிவிட்டு, ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு இருங்கப்பா படித்ததை, நான் இவங்கள வந்து படிக்க வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஒரே தனி கவனம் செலுத்தி எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் கொண்டு போக போகிறேன். ஸோ எல்லாருமே எனக்கு வந்து போனால் என்னுடைய மாணவர்கள் எல்லாருமே எனக்கு ஒரே மாதிரி தான். ஸோ ஒருத்தருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஒருத்தருக்கு கம்மியான முக்கியத்துவம் கொடுத்து நான் எப்போதும் என்னுடைய பேட்சை வந்து பார்த்தா கொண்டு போக மாட்டேன். ஸோ இவ்வளோ சலுகைகள் இருக்குது. வெறும் 200 ரூபா மட்டும்தான் பயிற்சி கட்டணம். ஸோ இந்த சலுகையெல்லாம் போய் யூடியூப்பில் பாருங்கள்.
ஸோ 200 ரூபாங்கிறது சத்தியமாக யூடியூப் சேனல் இதுவரையும் யாருமே ஃபீஸ் வச்சதில்லை. ஸோ வச்சாங்கனாலும் ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா யாருமே சொல்லியிருக்கவும் மாட்டாங்க, ஸோ கொடுக்கவும் மாட்டாங்க. சரிங்களா? 1000 ரூபா 2000 ரூபா, இப்போ நானே இந்த செஷனில் இதே வச்சா கூட 1000 ரூபா 2000 ரூபா தான் இதோட ஃபீஸ் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். ஸோ இப்போதும் சொல்கிறேன், எப்போதும் சொல்கிறேன், என்னுடைய முழுமையாக என் மீது நம்பிக்கை வைத்து ஸோ என்னுடைய பேட்சில் சேரணும்னு நினைக்கக்கூடிய வருங்கால அரசு அதிகாரிகள், உண்மையான நபர்கள் மட்டும் என்னுடைய பேட்சில் சேருங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒர்க்கு போகிறவங்களுக்கும் ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் ஸோ முழுமையாக படிக்கிறவங்களுக்கும் நம்முடைய பேட்சில் தனித்தனி கைடன்ஸ் அப்படிங்கிறது வழங்கப்படும். ஸோ ஒவ்வொரு மாணவனுக்கும் டெய்லியும் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் எடுக்கப்படும். ஸோ 5 நோட் அப்படிங்கிறத வாங்கிக்கணும். ஸோ தமிழ் அவுட் சோர்ஸ்க்கு, மேக்ஸ்க்கு, நம்மளுடைய ஷெடியூலுக்கு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்சி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்க்கு மட்டும் நீங்கள் ஒரு 5 நோட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கிக்கணும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக இந்த வீடியோஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பேட்ச் பற்றின சிறப்பு அம்சங்கள் பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு இருங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 4 தேர்வு 2026 நமக்கான தேர்வு, டிசம்பர் 20 2026 நமக்கான தேர்வாக அமையும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ என் கூட பயணம் செய்யும் எல்லாருக்கும் அரசு வேலை உறுதி, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ நான் உங்கள் கூட இருக்கேன். கண்டிப்பாக என் மீது முழு நம்பிக்கை 100% இருந்தால் மட்டும் இந்த பேட்சில் சேருங்க. ஸோ நான் எப்போதும் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஸோ காசுக்காகவும் ஃபீஸ்க்காகவும் நான் எப்போதும் வந்து பார்த்தோன்னா யாரையும் வந்து சேர சொல்லி நான் வந்து பார்த்தோன்னா கேட்க மாட்டேன். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே நான் உங்கள் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக பேட்சில் ஜாயின் பண்ணிட்டேன்னு வந்து பார்த்தோன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாராச்சும் வில்லிங் இருக்கீங்க, நான் பேட்சில் ஜாயின் பண்ணுற வில்லிங் இருக்குனாலும் அவங்களும் இந்த வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போல் வந்து சந்திக்கலாம். Thank you, thank you so much.